மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாவதியின் அன்பும் அருளும் வந்து சேரதுமாக இப்படிதான் நிறைந்த ரமதானுடைய முந்தைய பத்து நாட்களான ரஹ்மத்தினுடைய பத்து நாட்களில் இன்றைய தினம் பத்தாவது நாள் இரவு தராவிகை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் இல்லாமல்ல ரபு நாளமின் அல்லாவது மிக்க இந்த ரமதான் மாத்தை பெற்றோம் அதனுடைய முழுமையான ரஹ்மத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக தான் நம்மை பகல் செய்வானாக அவனுடைய அருள் பெற்ற பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் அல்லாம் நம்மை சேர்ப்பானாக ரஹ்மத்தினுடைய புனிதமான இந்த பத்து நாட்களில் அவனுடைய விசாலமான கருணையை கொண்டு அல்லா நம்முடைய பாவங்களை எல்லாம் எல்லாம் மன்னிப்பானாக வரக்கூடிய காலங்களில் அவனுக்கு மாறு செய்யாமல் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக செய்வானாக செய்வானாக நாட்களையும் அவனுக்கு பொருத்தமாக நாம் கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியாக அவனுக்கு அருள்வானாக அவனது மேலான சொந்த நாளை தருவானாக முகமதுல்லா சொல்லி சொல்லத்தினுடைய மகத்தையும் அவர்களோடு நாளை மறுமையில் ஜன்னத்தில் இருக்கிற பெரும் நசீபையும் அல்லா நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் அல்லா நசீபாகி தருவாங்க என்று ஓதப்பட்ட சூரா சூரா யூசுப் நபியுல்லா யூசுப் அலிஸ்லாத்தினுடைய வரலாறு ஒவ்வொரு வருஷமும் சூரா யூசுஃபை ஓதுகிற பொழுதெல்லாம் யூசுப் நபியினுடைய வரலாற்றை பற்றி தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் இன்னும் எத்தனை ஆண்டுகள் பேசினாலும் பேசி முடிக்க முடியாத அளவுக்கு உள்ள நிறைய வாழ்க்கை பாடங்களை கொண்ட வரலாறு நபி உல்லா சூரா யூசுப் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு ஒவ்வொரு வருஷமும் சூரா யூசுஃபனுடைய வரலாறை படிக்கிற பொழுதும் பார்க்கிற பொழுதும் புதிய புதிய வாழ்க்கை பாடங்களுக்கான அர்த்தங்களை படிப்பினைகளை தந்து அதாவது வரலாற்றில் அழகிய சரித்திரம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறான் இந்த வரலாற்றை நீங்கள் கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவர்களும் படிக்கணும் என்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஏற்ற தாழ்வுகள் உயர்வு தாழ்வுகள் சந்தோஷம் கவலை வெற்றி தோல்வி இப்படி வாழ்க்கையினுடைய எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் யூசு பல வாழ்க்கையில் நடந்தது ஒரு மனிதர் வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உள்ளடக்கி இருக்கிறது சகோதரர்களுக்கான பிரச்சனை சமுதாயத்தில் வாழ்கிற பொழுது சமூகத்தோடு எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றிய விஷயங்கள் அதே மாதிரி தனி வணிக ஒழுக்கங்கள் ஒரு அரசராக ஆகிற பொழுது அதிகாரியாக பொறுப்புக்கு வருகிற பொழுது எப்படி நடக்கணும் இப்படி பல்வேறு விஷயங்கள் கலந்தது இளமை வாழ்க்கை சிறுபிராயம் வயோதிகம் என்று எல்லாம் யூசிபுல் வரலாறு எப்படி ஆரம்பிக்கும்னா முதல்ல தர்மியது அவ்வளார் ஒரு தந்தையாக மக்களை எப்படி வளர்க்கணுங்கிறதுல இருந்து தான் அந்த வரலாறு ஆரம்பிப்பான் ஒரு தந்தை வந்து மக்களை எப்படி கையில் எடுத்து எந்த மாதிரி வளர்க்கணும் என்று ஆரம்பிக்கிற அந்த வரலாறு அதற்கு பின்னால ஒரு சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்படுகிற பொறாமைகள் மத்தியில எப்படி எல்லாம் பிரச்சனைகளை உண்டாக்குவான் என்பதை பற்றி பேசுகிற பொறாமைத்தனம் முதல்ல ஆரம்பிக்கும் உலகத்திலேயே ஆக மோசமான நோய் இருக்கிற ஒருத்தர் முதல்ல

அந்த பொறாமை அவன் முதன் முதல்ல சகோதரர்களுக்கு மத்தியில தான் உலகத்திலே அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில தான் அவன் பொறாமையை பெரிய அளவுக்கு கொண்டு வருவான் யூசுப் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு அதுக்கு பெரிய பாடம் மறுபுறத்துல ஒரு தந்தையாக பிள்ளைகள் விஷயங்கள்ல பெரிய அளவுல நீதமாக நடக்கணுங்கிறதையும் போதிக்கிறது யூசுப் அலையாத்தினுடைய வரலாறு இப்படி நிறைய அந்த வரலாறுகள் அப்படியே பயணிச்சுக்கிட்டே போகும் ஆரம்பத்தில் இருந்த போய் சோதனைகள் கஷ்டங்கள் ஜெயிலுக்கு போவாங்க அப்படியே கொலை செய்ய திட்டமிடுவாங்க அந்த சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து கடைசியாக சிறையில அடைக்கப்படுவாங்க அதை தாண்டி சிறையிலிருந்து வெளிய வருவாங்க அதுக்கு பின்னால் அப்படி வாழ்க்கையில ஏற்றமாக அரசராக போய் உட்காருவாங்க சின்ன இது ஆரம்பிச்சு அடிமையாகி சிறைக்கு போய் இப்படியே வாழ்க்கையில கஷ்டங்களா இல்லாமல் கடைசியா போய் நிறைவாக அரசராக போய் உட்கார்ந்து ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் பொருளாதாரம் கிடைக்கும் சகோதரர்கள் மட்டும் கொடுக்க மாட்டான் யூசுப் அலித்த வரலாறு படிச்சா எந்த கஷ்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த வரலாறு வழிக்கு சொல்றாங்க வாழ்க்கையில என்ன கஷ்டத்துல வேணாலும் இருக்க பொருளாதாரமோ அழு மற்ற விஷயங்களோ குடும்பமான உளைச்சலோ

வரலாறு என்னன்னா அல்ல மத்த வரலாறுகளை வாழ்க்கையில முன்னால நடந்தது பின்னால சொல்லுவோம் பின்னால நடந்தது முன்னால சொல்லுவோம் அல்லாவுக்காக அந்த சூறாவ ஆனா யூஸ் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு மட்டும்தான் அது எப்படி அல்லாஹ் குலான்னு சொல்றானோ அவங்க வாழ்க்கை அப்படித்தான் பயணிச்சிச்சு ஆரம்பத்துல இருந்து எப்படி வாழ்க்கை பயணிச்சுச்சோ அடுத்த அடுத்த கட்டமாக அல்லா அழகாக அல்லா என்ன செய்யறான்னா அந்த வரலாறுகள் அல்லாஹ் சொல்லுவான் எனவே அந்த வரலாறை ஆரம்பிக்கிற பொழுதே அல்லா சுவாரஸ்யமான வரலாறு ஆரம்பிப்பான் வரலாறு முடிக்கிற பொழுது கொஞ்சம் சிந்திக்கிறவங்களுக்கு இந்த வரலாற்றில் நிறைய படிப்பினை இருக்குதுன்னு சொல்லிட்டு அல்லா வரலாறு முடிக்கும் சரி இப்ப இந்த வரலாற்றில் நான் சொல்ல வருவது இந்த வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கனவிலிருந்து தொடங்கும் அந்த கனவு நிஜமா பொழுது வரலாறு முடிந்தது

முதலாவது கனவு விஷயத்தில மார்க்கம் சொல்லுகிற பார்வே என்னங்கறத ஒரு லேசான ஒரு கண்ணோட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் கனவு என்பது அல்லாஹுவினால் உங்களிடத்தில் எனக்கு பின்னால் மிச்சம் முடிக்கப்பட்ட நபித்துவத்ரீ பகுதின்னு சொன்னார் கனவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிற அடையாளம் அறிமுகம் கூட என்ன லம் யப்கீ மினன் நச்செய்திகள் முன்ன முன்னச்செய்திகள் தரப்படுகிறது கடமை மூலமாக நபித்துவத்தினுடைய பகுதிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு எனக்கு பின்னால நபித்துவம் கிடையாது எனக்கு பின்னால நபித்துவம் கிடையாது ஆனா நபித்துவத்தினுடைய சில பகுதிகள் கனவில் மிச்சம் இருக்கிறது செல்லலாவை செலவு அப்படின்னு என்ன அர்த்தம் நபித்துவத்தின் மூலமாக எது தரப்பட்டுச்சோ அது கனவின் மூலமாகவும் தரப்படும் நபித்துவம் மூலமாக சரியத்து சட்டம் இருந்துச்சு சரீரத்தினுடைய வழிமுறைகள் அகக்காமகள் சட்டங்கள் இருந்துச்சு கடந்த காலத்தினுடைய விஷயங்களை நம்பித்துவத்தில் சொல்லுவாங்க எதிர்காலத்தினுடைய செய்திகளை செலாலேசன சொல்லுவாங்க ஒரு செய்திகளை முன்னறிவிப்பு வரும் ஒரு செய்திகளை எச்சரிக்கை வரும் இந்த ஆறும் சேர்ந்தது தான் நபித்துவம் இந்த ஆறும் கனவி மூலமாக தரப்படும் கனவின் மூலமாக இந்த ஆறும் தரப்படுறதுனாலதான் ஒரு ஹதீசில நாற்பத்தி கனவை பொறுத்த வரைக்கும் அது மிச்சம் அது கனவின் மூலமாக நபித்துவத்துக்கு தரப்பட்ட செய்திகள் கனவிலே தரப்படும் கனவை பொறுத்த வரைக்கும் மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம் மூன்று நபிமார்களுடைய கனவு இன்னொன்று சாயகிகள் நல்லவர்களுடைய கனம் மூன்றாவது சாமானிய மக்களுடைய கனவு நபிமார்களுடைய கனவை பொறுத்தவரையில் நபிமார்களுடைய கனவு என்பது அது வகை அது அது வகை நபிமார்கள் ஒரு கடவுள் காண்கலாம்னு சொன்னா நைட்டு கண்டான்னு சொன்னா காலையில் அது நிஜமாகும் இல்லைன்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு பின்னால ஒரு மாசத்துக்கு பின்னால பல வருடங்களுக்கு பின்னால எந்த நபியனுடைய கனவும் வீணாகாது அவன் நபிமார்களுக்கு கனவு வந்துச்சுன்னு சொன்னா சரியத்துல இந்த சட்டங்களை விளங்கிக்கங்க நபிமார்களுக்கு கனவு அது வகையது வகையின்படி சத்தியமானதோ தெளிவானதோ அவ்வளவு தெல்ல தெளிவாக இருக்கும் நபிமார்களை பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் பிறந்த கனவு இல்லையா கனவு வச்சு தானே மகன அறுக்கணும் முடிவு பண்ணாங்க அந்த சட்டம் என்ன அல்லாட்டு இருந்து நேரடியா வந்துச்சா இன்னைக்கு உலகம் முழுக்க குர்பானி கொடுக்கணும் இல்லையா குர்பானிங்கிற அந்த அமல் இருக்குல்ல எங்க கிடைச்சிச்சு அது எதன் மூலமா கிடைச்சிச்சு கனவு மூலமாக தான் கிடைச்சிச்சு இப்ராஹிம் அலி இஸ்லாம் இருக்கு அப்ப கனவு குர்பானி மூலம் அமல் கிடைக்கல அதே மாதிரி யூசுப் அலி இஸ்லாம் வாழ்க்கையில இன்று ஓதப்பட்ட வசனத்துல யூசுப் அலியுடைய வாழ்க்கைங்கிறது கனவு அது நிஜமாச்சு அல்லாஹ் பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சஜிதா செய்வதாக நான் கனவு கண்டேன் அப்படின்னு மகனே இந்த கனவு பெரிய அர்த்தம் இருக்குது நீ உடனே இந்த கனவை யார்கிட்ட நீ சொல்ல அதன் மூலமா செய்தா சூழ்ச்சி பண்ணிடுவான் அப்படின்னு சொன்ன அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் யாக்குபலை விளங்கிட்டாங்க பதினோரு நட்சத்திரங்கள் என்பது அவங்களுடைய மத்த பதினோரு சகோதரர்கள் சூரியன் சந்திரன் தாய் தந்தை தாய் தந்தையை விட பதினோரு சகோதரர்களை விட உங்களை அந்த பெரிய இடத்துக்கு கொண்டு வர போறாங்கிறத கனவு என்ன செஞ்சாங்க பொதுவாக கனவு பொறுத்த வரைக்கும் ஒரு கனவு கண்டோம்னா அது அறுத்த முடியுதுன்னு சொன்னா யார் நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் உள்ளவர்களாக இருப்பாங்களோ மகப்பத்து உள்ளவர்களாக இருப்பாங்களோ அவங்கள்ட்ட கனவு சொல்லலாம் இல்லைன்னா கனவுக்கு யார் விளக்கு சொல்றதுக்கு உண்டான அறிவு வச்சிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லலாம் அவங்கள தவிர பாத்திரவங்கள்ட்ட தான் கனவு சொல்லக்கூடாது தடை செய்யப்பட்டிருக்கு இன்னைக்கு ஒருவேளை அப்படி சொல்றவங்க விளக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா பேசாம இருக்கிறது ரொம்ப சால சேம்புலாவே இருக்கும் டாக்டர் சொன்னாங்க சொல்ற மகனே பொதுவாக இப்ப இன்னொரு செய்தியும் சொல்லுவாங்க எல்லாம் ஒரு நேமத்தை நமக்கு தரும் போது அந்த நேமத்தை நாம மறைக்கும் இந்த இதுல இருந்து என்ன சட்டம்னா எல்லாம் நமக்கு ஒரு நேமத்தைக்கு தான் வைங்க அதை பாக்குறவங்க கிட்ட எல்லாம் சொல்லும்போது செலந்த ஆலோசனை சொல்லுவாங்க பொறாமுங்கிறது அங்கதான் ஆரம்பிக்கும் ஒரு பெரிய விஷயத்துல நாமத்தை தூரம் மறைக்க முடியுமோ மறைங்க அலிஸ்லாத்தினுடைய வரலாற்றை முதல்ல சொல்லித்தரப்படக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி எனவே நபிமா அவர்களுடைய கனவு நபிகள் நாயகம் அலிஸ்லாம் கனவு கண்டாங்க எந்த கனவையும் அம்மாவுக்கு ஆகா அதை நடைமுறைப்படுத்தாமல் வெற்றி கிடைக்கும் கனவு கண்டுட்டாங்க

மக்காவுல போய் உம்ரா செய்யற மாதிரி கனவு கண்டாங்க لقد صدق الله رسوله الرؤيا بالحق الله அந்த கனவை சத்தியமாக்கி கொடுத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் மக்கா வெற்றி நீங்க நிம்மதியா மக்காவுக்குள்ள நுழைவீங்க கனவை மூலமாக அல்லாஹ் காட்டினான் ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹா இருக்கறாங்க அவங்களுடைய நிகாஹ் பத்தி முஸாலிஹ் அவர்கள் ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க என்ன நிகாஹ் செய்யணும்ங்கறது நீங்க எப்படி முடிவெடுத்தீங்கன்னு கேட்டாங்க

சொல்லுங்கிறது எனக்கு அந்த கனவின் மூலமாக செலதாரி பொறுத்த பொறுத்தவரைக்கும் கனவு சொன்னா கனவுக்கான விளக்கத்தையும் சேர்த்து சொல்லிடுவாங்க அது பாக்கியமான சகா பார்க்கலன்னா சூழ விளக்க சொல்றவங்க யாரும் கிடையாது பொதுவா கனவுக்கு விளக்கத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை விளக்கணும் நபிமானுடைய கனவு தவிர்த்துட்டு பொதுவா கனவுடைய இப்படி நடந்துச்சுன்னா இப்படிதான் கனவை பொறுத்த வரைக்கும் எந்த காணுவனும் கிடையாது விதி கிடையாது சட்டம் கிடையாது இப்படி இருந்தா இப்படிதான் நடக்கும் அப்படி இருந்தா அப்படி எல்லாம் கிடையாது ஒரே கனவு ரெண்டு பேரும் காணுவாங்க ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே விளக்கம் கிடையாது கனவு பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை வழங்கி அதுக்கு சட்டம் கிடையாது நியதி கிடையாது இப்படித்தான் ஒழுங்கல் தான் கிடையாது ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு வேற மாதிரி இருக்கும் கனவுங்கிறது ஆளை பொறுத்து விளக்கம் மாறுபடும் காலத்தை பொறுத்து விளக்கம் மாறுபடும் கனவு பொறுத்த வரைக்கும் கடவுக்கு விளக்கம் சொல்ற மிகப்பெரிய மாமேர் இமர் சீன் எல்லாரும் அவருக்கு வந்து பாம்பு சொல்ற மாதிரி கனவு கண்டாங்க இன்னொருத்தர் வந்தார் அவரு நானும் பாம்பு சொல்ற மாதிரி ஒரே மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பாம்பு சொல்ற மாதிரி கனவு கண்டாங்க நீ ஹஜ்ஜிக்கு போவ அப்படின்ட்டாங்க ஒருத்தரை நீ ஹஜ்ஜிக்கு போவோம் கணவனுடைய விளக்கம்

கனவுடைய விளக்கம் வித்தியாசப்படும் வித்தியாசப்படும் காலத்தை பொறுத்து வித்தியாசப்படும் எனவே நபிமார்களுடைய கனவு இரண்டாவது இருக்குது சாலிகங்கள் நல்லோர்களுடைய கனவு இதனுடைய சட்டம் என்னன்னா கிட்டத்தட்ட பெரும்பகுதி இது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கு சாலிகங்களுடைய கனவுகள் நல்லவர்களுடைய கனவு பாருங்க ஒரு எண்பது சதவீதம் என்று வைத்துக் கொள்ளலாம் மார்க்கத்துல சதீகத்துல வந்து கதிர கடைசி தான் இருக்குதுன்னு எப்படி தெரியும் நீங்க அதை எடுத்து பாருங்க சிதலாளி சங்கத்தோட சகா பாக்கல் கனவு கண்டு வந்து சிதறலாளி சங்கத்தை சொன்னாங்க சகா பார்க்கலுடைய கனவு மூலமாவதா வெயிலத்து பத்திரங்கிறது கடைசி பத்திரம் தான் இருக்குங்கறது கனவு மூலமா கிடைச்சதுடா சரி அவ்வளவு ஏன் நம்ம வாங்கு சொல்றேன் பாருங்க இந்த பாங்கு எப்படி கிடைச்சிட்டு

ஹதீஸ்ல சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் இருப்பாங்கன்னு ஹதீஸ் கிதாபுல வருது அந்த மாதிரி தோற்றத்தை நீங்க கனவுல பார்த்தால் அது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏனா அந்த தோற்றத்துல வந்து ஷைத்தான் வர முடியாதுன்னு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு என்ன தோற்றம் தரப்பட்டிருக்கதோ அந்த தோற்றம் அது எனக்கு உரியது ஏன் தோற்றத்துல கனவுல கூட ஷைத்தான் வர மாட்டானா லா யதமுஸ்ஸல் ஃபீ சூரத்தி

நபி நீ எப்படி பார்த்து சொல்லு வரணி பார்ப்போம்னா அப்படியே சொன்ன உடனே இவன் அப்பா சொன்னா இவன் சில முதல் இல்ல இல்ல சரி இல்ல லவ் தரஷையா நீ ரசூல்லாவும் பார்க்க ரசூல்லா இப்படி இருக்க மாட்டாங்கன்னு இதே மாதிரி இவன் அப்பா சொல்லி இருந்தா இதே மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னார் நான் கனவுல சிறந்தாடி சிலத்தை பார்த்தேன் இவன் அப்பா சொல்லி இருந்தா அவங்க என்ன சொன்னார் அதே மாதிரி அவரை வன்னிக்க சொன்னாங்க அவர் சொன்னது மேட்சாக சொல்லி இருந்தா சொல்லிட்டாங்க இந்த ரசூல்லா இப்படி இருக்க மாட்டாங்க நீ நபியை பார்க்கணும்ட்டா கனவை பார்த்த கூடவே ரசூன் ஹதீஸ் புகரில் பார்த்த அந்த ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் எனவே கனவை பொறுத்த வரைக்கும் அந்த கனவுகள் நிஜமாகணும்னா செல்லாரிசன் சொன்னாங்க ஒரு காலகட்டம் வரும் அந்த காலகட்டத்தில் நிஜமான கனவுகள் என்பது ரொம்ப குறைந்து விடும்னாங்க அந்த காலகட்டத்துல நிஜம் அவருடைய கனவு நிஜமாகணும்னா அஸ்தபோவும் ஹதீசன் சொன்னாங்க யார் நிதர்சன வாழ்க்கையில உண்மை அதிகமா பேசுறாங்களோ அவங்களுடைய கனவும் உண்மையாகும் நான் சொல்லக்காக அதே மாதிரி இன்னொரு இதுல வந்து ஒரு விஷயங்கள்ல யார் ரொம்ப கவனமாக பரிபூர்ணமா செய்யறாங்களோ சலவாத்துகள் யார் ஓதுறாங்களோ இரவு நேரத்துல நிகழ் செஞ்சிட்டு யார் படுக்கிறாங்களோ இப்படி பல்வேறு விஷயங்கள் கனவுகள் அது நிஜமாகும் என்று

வாழ்க்கையை என்றைக்குமே நம்ம அந்த துவாவை செய்யும் பெருமக்களை ஒரு வாழ்க்கை முழுமையாக நிறைவாக அல்லாஹுக்கு பொருத்தமாக சொன்னா சொன்னால் இப்படி ஒரு துவா ரக்பி தா ஒஃப் அணி முஸ்லீமன் வாழ் தனி விஸ்வாணி விஸ்வாளி அல்லாஹ் என்ன முஸ்லீமாக போத்தா திரு நல்ல ஒருவர்கிட்ட சேர்த்து வைன்னு கேட்டாங்க வாழ்க்கை அது பெரிய துவா ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு கடைசியா நம்ம அல்லாஹிட்ட அதிகமாக கேட்க வேண்டிய துவா ரப்பே أظهر عليك شيء عليه دعوتك أيسرته طاعتك وآخر دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتبرعنا وتخشعنا وتمن تخش أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد